சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களுடைய கூலி படம் ரிலீஸ் ஆக இன்னும் 2 வாரங்கள் மட்டுமே இருக்கு. லோகேஷ் கனகராஜுடன் சூப்பர் ஸ்டார் இணைகிறார் அப்படின்றதுனால எதிர்பார்ப்புமே ஒரு மிகப்பெரிய அளவுல இருந்துட்டு இருக்கு. இது எல்சியூ படம் இல்ல, லோகேஷ் ஏற்கனவே அறிவிச்சிட்டாரு. இருந்தாலுமே அவருடைய மற்ற படங்களை போலவே இதிலுமே ட்ரக்ஸ் கடத்தல் உள்ளிட்ட விஷயங்கள் இருக்கும் அப்படின்னுமே சொல்லப்படுது. இந்த நிலையில தற்போது கூலி படத்துல சென்சார் ரிசல்ட் வெளியாச்சு. படத்திற்கு ஏ சான்றிதழ் தரப்பட்டிருப்பதாக சன் பிக்சர்ஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தாங்க. இதனால ரசிகர்களுமே செம்ம ஷாக் ஆகியிருக்காங்க. இதனால படத்துல வன்முறை காட்சிகள் அதிகமாக இருக்கும் அப்படின்ற விஷயம் உறுதி செய்யப்பட்டிருக்கு. ரஜினி சார் படத்திற்கு ஏ சான்றிதழ் கிடைத்திருப்பது ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை அளித்திருக்கு. 36 வருடங்களுக்கு பிறகு ரஜினி சார் படத்திற்கு அடல்ட் ஒன்லி சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது அப்படின்றதுமே குறிப்பிடத்தக்கது. கடைசியாக 1989 வந்த ரஜினி சாருடைய சிவா படத்திற்கு தான் ஏ சான்றிதழ் கொடுத்தாங்க. அதன் பிறகு தற்போது Coolie திரைப்படத்துல அந்த சம்பவம் அரங்கேறி இருக்கு. ஆகையால பாத்தீங்கன்னா பலருமே அதிர்ச்சியில இருந்தாலுமே இது லோக்கியுடைய படம் அப்படின்றதுனால ஏ சான்றிதழ் கொடுத்ததுல எந்த ஒரு ஆச்சரியமுமே இல்லை அப்படின்னுமே சொல்றாங்க. இன்று பாத்தீங்கன்னா Coolie திரைப்படத்துடைய grand audio launch and trailer launch நடைபெற உள்ளது. இன்று மாலை இந்த விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கு. இந்த விழாவில் படக்குழுவை தாண்டி பல முக்கிய பிரபலங்களுக்குமே அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கா. அதுல முக்கியமாக பார்க்கப்படுவது தவெக கட்சி தலைவரும் நடிகருமான Thalapathy Vijay அவர்கள் தானாம். இந்த விழாவில் Thalapathy Vijay அவர்கள் பாத்தீங்கன்னா அவருடைய மனைவியான சங்கீதாவுடன் என்ட்ரி கொடுக்க இருக்கார் அப்படின்ற தகவல் தான் தற்போது சமூக வலைதளங்கள்ல பரபரப்பாக போய்கொண்டிருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.